போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் நம் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக, நேயர்களுடைய பயனுக்காக பல ஜோதிட குறிப்புகளை பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு குறிப்பா 2025 ஆவணி மாதம் கன்னி ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத ஒரு குறிப்பா பேசுவோமே. கோள்களுடைய சாரம் கோல்சார பலன் அப்படின்னு சொல்றோம். கோள்களுடைய சாரம் அப்படின்னா கோள்களுடைய நகர்தலை கொண்டு ஒரு ராசிக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத பொது பலனாக நிர்ணயம் செய்யறோம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தி, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் ஆய்வு செய்யணும். பொது பலனா குறிப்பிட்ட ராசிக்கு பேசுகின்ற பொழுது ஒரு மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை, ஒரு மாதத்திற்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கோ அதை ஆய்வு செய்து பொது பலனாக பேசும். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த 2025 ஆவணி மாதம் எப்படி இருக்கு, இதை ஒரு குறிப்பா பேசுவோமே. உங்களுடைய ராசிநாதன் எப்பொழுதுமே ஒரு ராசிக்கு பலன் எடுக்கின்றோம், கோள்களுடைய சாரத்தை கொண்டு பலன் எடுக்கிறோம்னா கிரகங்களுடைய சுழற்சியில ராசிநாதன் 5ஆம் வீட்டுக்குரியவன் 9ஆம் வீட்டுக்குரியவன்லாம் எப்படி இருக்காங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல பாருங்க, உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் வீட்டிற்குரிய புதன் 11ல லாபஸ்தானத்துல புதன் இருக்கார். ராசிநாதன் 11ல இருக்கிறது ரொம்ப விசேஷம். 10க்குரியவன் 11ல இருக்கிறதும் விசேஷம். ரெண்டுக்கும் புதன் தானே உங்களுக்கு காரணம். ஒன்று 10க்குரியவன், அந்த புதன் 11ல இருக்கக்கூடிய 11ன்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம்னு சொல்றோம். நல்ல லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதம், நல்ல ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய மாதம். சகோதர வழியிலே, மூத்த சகோதர வழியிலே ஆதாயங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய மாதம். எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றிக்கான அற்புதமான சூழ்நிலையை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நீங்க இவ்வளவு நாள் செய்த முயற்சிகளிலெல்லாம் வெற்றி கொஞ்சம் கிடைக்கல, இழுப்பறியா இருக்கு, செய்யக்கூடிய காரியங்கள் தடைகள் இருந்தாலும் இந்த மாதத்துல தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி எடுக்கக்கூடிய காரியம் வெற்றிகரமானதாக அமையும். ஒரு முயற்சி பண்ணி பாருங்க, அற்புதமான சூழ்நிலை இந்த மாதத்துல இருக்கு. தொழில் சார்ந்த ஒரு நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம். தொழில ஒரு நல்ல அபிவிருத்தி, தொழில ஒரு நல்ல லாபத்தை உருவாக்கக்கூடிய மாதம். 12ல சூரியன் ஆட்சி ஆயிருக்கார். அந்த இடத்துல கேது இருக்கு. அப்போ 12ஆம் வீட்டுல சூரியன் ஆட்சி ஆகிறது, 12ன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம் ஆச்சே. சிலருக்கு குழப்பங்களும் வந்துடும். ஏன்னா ஆவணி மாதம்னா சூரியன் சிம்மத்தில் இருக்கிறாருன்னு அர்த்தம்.
உங்களுடைய ராசிக்கே சிம்மம் 12ஆம் வீடு, 12ஆம் வீட்டிலே சூரியன் ஆட்சி ஆகின்றார் அப்படின்னா 12ஆம் வீடு ஒரு வகையில பலமாகுது. 12ன்னு சொல்லக்கூடியது என்னது? விரயஸ்தானம்னு சொல்றோம். அப்ப விரயங்கள் நடக்குமா? 12 ஒரு கிரகம் ரொம்ப வலுவா இருந்ததுன்னா விரயங்கள் நடக்குமா? சில குழப்பங்கள் எல்லாம் ஏற்படும். செலவுகள் ஏற்படுமா? நிச்சயம் செலவுகள் எல்லாம் உண்டு. இருந்தாலும் இதை எப்படியெல்லாம் நம்ம ஜோதிடமா சில குறிப்புகளை பயன்படுத்திக்கலாம்னு பாருங்களேன். செலவுகள் நடக்குதுன்னா ஒரு தொழிலுக்கான முதலீடாக அமைச்சுக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு தொழிலுக்கு முதலீட்டிற்கான மாதமாக இந்த மாதத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒரு அற்புதமான சூழ்நிலை இருக்கும். இடத்துல ஒரு முதலீடு, தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறோம், இல்லை நம்முடைய தேவைக்காக ஒரு இடத்த வாங்குறோம்னா அந்த இடத்துல முதலீடு செய்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். 4க்குரியவன் 10ல் இருக்கார், 12ல சூரியன் ஆட்சி ஆகிறார். அப்போ 10ஆம் வீடுங்கிறது தொழில், 4ஆம் வீடுங்கிறது இடம். தொழிலுக்காக ஒரு இடத்தை வாங்குவதற்கான முதலீடு, ஒரு செலவு செய்வதற்கு இது சரியான காலகட்டம் இந்த ஆவணி மாதம் கன்னிராசி நண்பர்களுக்கு. செலவுகள் நடக்குது, ஏதாவது ஒரு பர்மிஷன் வாங்கணும், நிறைய பணம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கு, தொழிலுக்கான முதலீடு, தொழிலுக்கான இயந்திரங்கள், இதற்கெல்லாம் முதலீடு செய்ய வேண்டியதாக இருக்கேன்னா இந்த ஆவணி மாதத்தை சரியா பயன்படுத்திங்க. செலவுகள் பயனுள்ள செலவுகளாக கன்னிராசி நண்பர்களுக்கு அமையும். 2ஆம் வீட்டுக்குரியவன் சுக்கிரன், 9ஆம் வீட்டுக்குரியவனும் சுக்கிரன் கன்னிராசி நண்பர்களுக்கு. 2 9க்குரியவன் 10ல, இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல 10ஆம் வீட்டுல சுக்கிரனும் இருப்பார். 2ஆம் வீட்டிற்குரியவன் 10ல இருக்கிறார், 9க்குரியவன் 10ல. முதல்ல ஒரு வார்த்தை சொன்ன, 1 5 9ஆம் வீட்டுக்குரிய கிரகங்கள் நல்ல நிலையில இருந்துட்டா நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்குதுன்னு அர்த்தம். அப்போ 9ஆம் வீட்டிற்குரியவன் சுக்கிரன் 10ல இருக்கிறார். தந்தையாருடைய அனுகூலத்தோடு, முன்னோர்களுடைய ஆசியோடு, இறைவனுடைய அனுகிரகத்தோடு இந்த மாதத்துல ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலையும் தொழில் சார்ந்த அபிவிருத்திகளும் ஏற்படக்கூடிய மாதம். 2க்குரியவன் 10ல இருக்கிறானே, தொழில சிறப்புண்டு, கொஞ்சம் கூட அதை பத்தி நம்ம கவலையப்பட வேண்டாம். சொன்ன சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும். உங்க குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகுது. சுப செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். யாருக்காவது திருமணம் சார்ந்த முயற்சிகள் செய்யறாங்க, இந்த மாதத்துல கன்னிராசி நண்பர்கள் ஜாதகத்துல திசா புத்தியும் கணக்கு, ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்துல ஆவணி மாதத்துல கன்னிராசி நண்பர்களுக்கு ஏற்படுது. இடத்துல முதலீடு, தாயாரால சின்ன சின்ன செலவுகள் இருக்கு, ஆரோக்கிய குறைபாடு இருந்தது தாயாருக்குன்னு சொன்னா அதெல்லாம் இந்த மாதத்துல நீங்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலையாக இருக்கு. வேலை பளு அதிகமாக இருந்தது, எனக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த சுமைகள் எல்லாம் குறையுது. வேலையில ஒரு அபிவிருத்தி, ஒரு பதவி உயர்வு, பொருள் உயர்வு ஏற்படக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையுது. இருந்தாலும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் வேணும். செவ்வாய் உங்களுடைய ராசியிலே இருப்பார். கன்னிராசி நண்பர்களுக்கு தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். வாகனங்கள்ல கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத ஒரு வீண் செலவு, வாகனத்தில் ஏதாவது பழுதாகிறது, அதை சார்ந்த செலவுகள் ஏற்படுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கதான் செய்யுது. ஒரு நல்ல தன்னம்பிக்கையோடு சில முயற்சிகள் எல்லாம் செய்யுங்க, அற்புதமான மாற்றங்கள் உருவாகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில இன்னும் மேன்மையான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். கல்வியில ஒரு அபிவிருத்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலை, பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்ப உறவினர்களிடையே ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை, உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கிடைக்கிறது. அற்புதமான மாதமாக கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமைகின்றது. எப்பொழுதுமே கிரக நிலைகள் எல்லாம் நல்லா இருக்கு, எனக்கு நல்ல சூழ்நிலை இருக்குதுன்னா இறை வழிபாட்டையும் விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த இறை சக்தியை உணர்ந்து அந்த இறை உணர்வோடு நீங்கள் செய்கின்ற அத்துணை காரியங்களும் வெற்றிகரமானதாகவே அமையும். வெற்றிகரமானதாகவே அமையும். அப்ப என்ன செய்யணும்? தினமும் உங்க வீட்டில் ஒரு 10 நிமிடங்களாவது கண்களை மூடி இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணி என்னென்ன தேவைகள் இருக்கு நமக்கு, நாளைக்கு என்னென்னலாம் நடக்கணும், அதையெல்லாம் அந்த தெய்வத்தினுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. அருகில் ஏதாவது கோவில் இருந்ததுன்னா, உங்களுக்கு கோயிலுக்கு போகக்கூடிய அளவுக்கு நேரம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல ஒரு 10 நிமிடம் எந்த கடவுளை வேணாலும் வழிபடலாம். குறிப்பிட்ட ஒரு கடவுளை அவ்வளோ தூரம் போய் இத்தனை கிலோமீட்டர் தாண்டி போய் வழிபாடு பண்ணணுங்கிறது இந்த சூழ்நிலையில அவசியமான விஷயமா சொல்லலை. அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல உங்களுக்கு இந்த கோவிலுக்குள்ளார போனா என்னுடைய எண்ணம் என்னுடைய மனம் ஒருநிலைப்படுது அப்படின்னா அந்த கோவிலுக்கு போங்க. அது எந்த அம்மன் கோவிலா இருக்கட்டும், பெருமாள் கோவிலா இருக்கட்டும், சிவன் கோவிலா இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும்.
உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய இடத்துல பக்கமா ஒரு 10 நிமிடங்கள் அந்த கோவில் அமைதியா எரியக்கூடிய தீபத்தை கண்களை திறந்து ஒரு 10 நிமிடம் பாருங்க. புருவ மத்தியில எண்ணத்தை வச்சுட்டு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அதெல்லாம் அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பிச்சுட்டு வாங்க. எப்படியெல்லாம் மாற்றங்கள் ஏற்படுதுங்கிறத சிறிது நாட்கள்ல நீங்க உணர முடியும். இதை செய்து பழகிக்கிட்டீங்கன்னா நீங்க விட மாட்டீங்க. அதுக்கப்புறம் தியானம் அவ்வளோ அவசியம். கோவில்ல தியானம் இன்னும் அற்புதமான விஷயத்தை உருவாக்கும். இப்போ கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான பலன்களாக தான் இருக்கு. வளர்ச்சிக்கு உண்டான சூழ்நிலையாக தான் இருக்கு. சரியா இந்த ஜோதிடத்தையும் பயன்படுத்திக்கலாம். எது இதில் கவனமாக இருக்க சொல்லி குறிப்புகள் இருக்கோ கவனமாக இருங்க. மற்ற விஷயங்கள் இறை அருளோடு வளர்ச்சியாக நடப்பதை நீங்களாகவே உணர முடியும். சரி, இன்னொரு காணொளியில நம்ம சந்திப்போம். போதி வணக்கம்.